இருக்கட்டும்.
ம் வெள்ளமா
ரெண்டு அப்பமா
புட்டு
புட்டுக்கு பச்சை மாங்காய் சம் ஒத்துங்க பாஸ்டா. பாருங்க ஜீவா வந்து நிற்கிறானே கனகாலத்துக்கு பிறகு வேற லெவலில் இருக்கும் பாரு சாப்பிட்டு.
தந்துட்டு அவனுக்கு சமயம் கலக்க தேவையில்லை.
சரி, அம்மாவும் கனகாலத்துக்கு பிறகு வெள்ளை புட்டு சாப்பிட்றோம்.
அவன்
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் விஜயா.
அப்பம்மா
ஓகே, என்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா,
என்னண்ணே அப்பம்மா
அப்பம்மா அம்மம்மா
இல்ல அவ அந்த அப்பம்மா சொல்றதை விட நேரம் வந்து அப்பம்மா இழுத்து வந்துருக்கான்னு பாருங்க.
ஆ அம்மம்மா.
ஆஹ் ஆமாம்மா, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வளமை போல வந்துட்டு எங்க வீட்டில் தான் வந்து நிற்கிறோம். நேற்று பார்த்துருப்பீங்க, கொழம்புல வந்து நின்றது என்ன, கொழம்புல வந்துட்டு
ம் கொழம்புல நின்று விடியப்புறம் வந்து இன்னைக்கு வீட்டை நிற்கிறேன்.
ம் வீட்டை நிற்கிறோம். ஒரு நல்ல நித்திரை வந்துட்டு தூங்கி கொண்டு வந்து நான் கொஞ்சம் நித்திரை கொண்டு போட்டு அப்படியே வந்து இருக்கிறோம். அப்போ ஏன் நாங்கள் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் அம்மா நான் கொழும்பாளையம் வந்ததான நல்ல வடிவா நான் கேட்டு நம்ம அன்னைக்கு மரக்கறி தானேம்மா நான் கேட்குற மாதிரி இன்றைக்கு சமைச்சு தாங்க. நம்ம சொன்னா சரி உனக்கு என்ன நீ தானே கேட்டு இன்றைக்கு செஞ்சு தந்துதான் நான் ஆகணும். நான் சொல்லணும் விட்ட காலையில் நிற்கிறேன் அவங்க.
ம்
நான் ரெண்டு வேலை இருந்தேன்.
சரி, அவ இன்றைக்கு வந்து வித்தியாசமான சமையல் இல்லாமல் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு ஒரு வெள்ளமா புட்டு, அதாவது வந்துட்டு கனகாலத்துக்கு அப்புறம் வந்து வெள்ளமா
கனவாளத்து ப்ரோ
மடத்து
புட்டு வரக்கையில் உண்டு.
இல்லை,
அடுத்தது
அதாவது வந்து வெள்ளமா புட்டு எல்லாருக்குமே வந்து பிடிச்ச யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் வந்துட்டு புட்டுண்டா தானே முதலிடம் என்ன.
வெள்ளம்மா புட்டு எல்லாருக்கும் விருப்பம் தானே
கோதுமை புட்டு
வெள்ளமா புட்டுக்கு பச்சை மாங்காய் சம்பல் கல்லடிச்சு கருவாடும் சுட்டு திண்டா பம்பல் அப்படி இருக்கே பாட்டு.
புட்டு.
எனக்கு தெரியாது.
ஆஹ் அப்படி வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் வெள்ளமா புட்டு தான் வந்து அவிக்க போறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வெள்ளமா புட்டோட வந்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு பிரட்டல், அதாவது நல்லா பிரட்டி வந்து ஒரு உருளைக்கிழங்குல ஒரு கறி,
அந்த கல்யாண ஒரு வழியை செய்யணும் உருளைக்கிழங்கு அதே மாதிரி.
அதே மாதிரி வந்து கல்யாணம் விட்டு உருளைக்கிழங்கு கறியும். மற்றது என்னம்மா,
அது அம்மாவுக்கு முட்டை பெரிய.
ஆஹ் அம்மம்மாவுக்கு வந்து முட்டை பொரியல். அம்மம்மா வந்து ஞாயிறுல வந்து முட்டை சாப்பிடுவா. அது வந்து மச்சம் இல்லைன்னு எங்களுக்கு அடிக்கடி சொல்லுவா.
இன்னைக்கு வெள்ளம்மா புட்டு முட்டை.
நான் சோறு வச்சுருந்தேன். ம்
இல்ல அம்மம்மா வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமையில மரக்கறி என்று சொல்ல வெள்ளியில வந்து முட்டை சாப்பிட மாட்டா. ஞாயிறுல வந்து மரக்கறி எங்க விட அந்த மரக்கறி கோழி வந்து நிற்குதானே. அப்ப அதை இட்ட முட்டையை வந்து பொரிச்சு கொடுக்க போது தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற சேனல்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ணி சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். தொடர்ச்சியாக வந்து பார்த்து இந்த வீடியோ சப்போர்ட் தாங்க. இப்போ பழைய மாதிரி வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் குறைஞ்சுன்னு போகிற மாதிரி அன்புகள் வந்து குறையிற மாதிரி கிடக்குது. அப்படி குறையக்கூடாத ஒரு காலமும். நாங்களும் உங்கள் மேல நல்ல அன்பு வச்சுக்க, நீங்களும் உங்கள் மேல நல்ல அன்பு வச்சிருங்கோ. வீடியோ தொடர்ச்சியா பாருங்கோ, பார்த்து சப்போர்ட் பண்ண தாங்கோ. கொஞ்சம் அம்மா கிட்ட நித்திரை இல்லை வீடியோ நினச்சி என்ன பாக்கினம் இல்லையேண்டு இரவு கனவுல புலர துவங்கிட்டா என்ன. சரி, இப்போ நாங்கள் புட்டு வைக்கிற பார்ப்போம் வாங்க.
ம் அடே
ம் ம்
முதல் கறியை காய்ச்சி
உறவு நீங்கள் சொல்லுங்க, முதல்ல புட்டை காய்ச்சுவோமோ சி புட்டை விற்போமோ கறி காய்ச்சுவோமோ? புட்டை விற்கணுமோ?
ஆ
சரி, இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
இப்போ நாங்கள் மாப்பிள்ளை இருப்போம்.
ஓ
அது இந்த உருளைக்கிழங்கு செய்கிறதுக்கு தான். இதில் நான் கால் கிலோ உருளைக்கிழங்கு, ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பை, கருவேப்பமில்லை, இஞ்சி உள்ளி, இது தேசிக்காய்.
ம் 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 இது
இது என்ன சொல்லுவாங்க முட்டைக்கு ம் எல்லாம் மாதிரி
முட்டை சின்ன சின்ன அரிஞ்சு வச்சு கிடக்கு என்ன எல்லாம்.
இங்கே எப்படி வரும்
தேய்ச்சி
ரெண்டு முட்டை முட்டையை வறுக்கட்டாமனே அம்மா.
வரும்
முட்டை மற்ற அந்த சீர்கள் எல்லாம் அந்த டப்பாவில்
அப்பமே
ஆ
அதில் போடணும். மஞ்சள் தூள், மிளகு தூள், உப்புத்தூள் எல்லாம் போட்டு கலக்கி
ம் அம்மா அப்படி நீங்கள் பிரட தெரியுமா உருளைக்கிழங்கு கறி? கல்யாணம் வீட்டு கறி என்ன இது?
அம்மா குழைக்க போகிறா, நான் இதை செய்கிறேன்.
சரி அம்மா கீழே இருந்து கொண்டு சப்பானி கட்டி கொண்டு கீழே இருங்க அம்மா.
அம்மா இதை அங்கடக்குமா வீடு தண்ணி குடிச்சா உப்பு போடுவோம்.
என்னது தண்ணி? ஆமாம், ஏன் நம்ம உப்பு போடுறேன்னு சொல்லணே அம்மா அதுக்கா?
உப்பு போடுறது பச்சை தண்ணியாக இருக்காது.
ஆ
இல்லாட்டா இப்படி தான் கரையை சேர்த்தாலும் உப்பு காணாமல் இருக்கும்.
சரி சரி. இப்போ ஆரம்பம். இப்போ இது என்னது? தேங்காய் பூ.
தண்ணி நல்லா பொங்கி கொதிச்சு
தேங்காய் பூ
புட்டு புட்டு போடுவோம்.
ஊற்றி விடுங்க அம்மம்மாவுக்கு முகத்தில்.
நல்லதான்.
ஆமாம், அப்போ நான் சுடு தண்ணி ஊற்றி பட்டதோனே அப்பம்மா.
இந்தாம்மா,
சுடனி ஊற்றினோண்டு கேட்கிறான் அப்பா. ஆ
இது அவிச்ச மாவு இல்லை, தண்ணி பார்த்து தான் விடணும்.
இங்கே அம்மம்மா இங்கே வேறண்ணே அப்படி குள்ளாயிங்க மம்மி
பார்த்த பார்த்து பார்த்து
கதவை திறந்து அம்மாவுக்கு நான் புட்டுக்குள்ள
கூட்டி போட்டு வந்துட்டேன். அது கராபுரங்க மிளகா ரெண்டு இப்ப நில்
தட்டாத
அம்மா
கதவு இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு குழாய்க்கணுமே.
வாரமே தண்ணி. ம் அதெண்டா
கதை சாத்திட்டு போமா.
நீ போயிருக்க வேண்டினா இப்படி சொன்னோன்னு வந்திருக்க.
வெள்ளம்மா புட்டு கண்ணாலே அப்புறம் என்ன?
ம்
ஆமாம்மா இங்கே இன்றையிலேருந்து லைன் கட்டான் ரெண்டு மூணு நாளைக்கு
ம் கொஞ்சம் டிவி என்ன பால் வெட்டுறான் என்ன வச்சு.
திறக்காத. ம்
அம்மா குழந்தை கொத்து.
இங்கே பாருங்க,
இன்றைக்கு நாளை தானே.
பிஸ்கெட்டோட வேறு இது சமைச்ச முடியும்.
அதான் நம்ம ஆறுதலாக இருக்கிறோம்.
அட இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அதானே பார்த்து இன்றைக்கு என்ன சிங்கம் பதுங்குதுண்டு.
அது அண்ணாண்டே முட்டை சாப்பிட மாட்டானே.
ஓமாடா இங்கே அம்மாவு.
அதான் நாங்கள் நல்ல முட்டை நல்ல முட்டை நான் தெரியும்.
ஆமாம், முட்டை நல்லதோ இல்லையோண்டு பார்க்கறது தான் செய்யும்.
இது வாவ்,
என்ன நான் முட்டை சாப்பிடல பொறிக்கிறீங்க?
யாருக்கு? தம்பிக்கும் பாவம்தான்.
கலக்கும் முட்டை கலக்கல்.
லைட்டாக வைக்கணும். ஆ
இங்கே எல்லாம் போட போகிறாங்க. வா அம்மா, என்னென்ன போட போகிறீங்க?
முட்டை பொரியலுக்கு உப்பு
ம் ம்
பாரம்பரும் இந்த வெடுக்குத்தன்மை போகும் இல்லை.
மஞ்சள் தூள்.
மஞ்சள் தூள்.
உங்களுக்கு மஞ்சள் கருவு தனியாக இந்த கருவு தனியாக எடுக்க தெரியும்.
ஓ
அதெல்லாம் போட்டு இந்த பிறந்த நாளப்பா.
நாலண்டைக்கு
பதினாலாம் தேதி
ஆமாப்பா.
பதினாலாம் தேதி.
பதினாலாம் தேதி
அம்மாக்கு
பதினாலாம் தேதி என் பெரியங்க மேல ஓணும்.
அது பதினஞ்சு
பதினாலா பதினாலு.
பை
அம்மா முற்கூட்டிய நிற்கிறவ அதான் இப்போ பிளான் போடும்
ஓ
ஆடாட்டையா
எல்லாரும் நம்ம
பேந்தாங்கால துவாசா அவங்க இப்போ சொல்லி போட்டு.
ஆட்டு புற என்ன துவாசனத்துக்கெல்லாம் சொல்லிட்டு போய்
அன்றுதான்
அது பிறந்த நாளாண்டானே.
ஆ ஓ
பதினஞ்சாம் தேதி
இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் புட்டு எல்லாத்தையும் நல்லா கொத்தி போடுவோமே.
போகத்தானே வேணும்.
கொத்துங்க மாமா புட்டுக்கா.
போறேன்மா பிறட்டு என்ன படிக்க
பிரட்டியாச்சும் சும்மா கொத்தி காட்டுங்க மற்ற பக்கத்தால்.
மழைக்காதது காட்டான புதி மாதிரி இருக்கும்.
இங்கே பாருங்க, அம்மா வந்து முட்டையில் நல்லபடியாக கலக்கி வச்சுக்கிறாங்க. அம்மா முட்டை கலக்கலண்டா என்னம்மா?
தெரியாது
ஒரு அப்படி ஒரு சாப்பாடு இருக்குல்லடா கலக்கி.
ஓ கலக்கி.
இதை முட்டையை பறிச்சு போட்டு வைக்கலாம்.
ஓ பொரிங்க பாவா முட்டை. அம்மம்மா வாங்க இவ்வளோ நேரமாக புட்டு கொத்துறாரு. அம்மா இதில் காய் அடையாளங்கள் கிடக்கும்.
என்ன பிரட்டி இருக்கிறோம் நிமிஷம் அஞ்சு இருப்போம்.
ஓ மேம். ம்
கழுவேக்க கழுவோம்.
இந்த கூலிதான்.
ஓகே, சட்டி கொதிக்கட்டுமே. என்ன அம்மம்மா இங்கே பேரணே அம்மா, பிறந்த நாள் மாதிரி தானே நீங்கள் என்னென்ன புட்டை பாஸாக கொத்தணும்.
போடுவோம்.
அதெல்லாம் போட்டு பிறந்த நாளுக்கு என்ன உடுப்பு?
அம்மா மட்டுமே வருது. எங்க எப்ப இருக்குது?
பிறந்த நாளுக்கு காப்சாரி.
சாரி சாரி சட்டை சங்கு முழம் தந்தாதான் வந்து முடிய வரும்.
ஓ இங்கே என்ன காது
இங்க எங்க இங்க எங்க முப்பதாம் தேதி
அதான்
காப்சாரி அம்மம்மாவுக்கு.
ம்
ம் ஆ வேண்டாம், முப்பாந்தேதி சொல்லிட்டு
எங்க முப்பதாம் தேதி
எல்லாம் வெட்டுவோம் வெட்டுவோம்
எல்லாம் மட்டுமே.
வெட்டுவோம் வெட்டுவோம்.
எல்லாம் வெல்லுவோம்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் புட்டை கொத்தி காட்டுங்க ஒருக்கா.
ஓ வா உகந்த வாரங்க.
கொத்துங்க பக்கம் ஒருக்கா. சரி இதை கொத்தி. ஓகே அம்மா முட்டை பறிக்கவா?
ரெண்டு பேருக்கு இல்லை, ரெண்டு பேருக்கு இல்லோ.
பாங்க அம்மா அப்படி ஒரு அஞ்சாறு முட்டை பொரிப்பா இது. ம்
இப்போ ரெண்டு அப்பமா பறிப்போம். பெரிய அப்பமா எடுக்கணும். பின்னுக்கு சொல்லுவாங்க எனக்கு தெரியல வந்து.
ம் மஞ்சள் கருவை தனியாக எடுக்க தெரியுமா?
ஓ
போத்தலுக்கு விட்டுட்டு ரைட். இங்கே புட்டு கொத்துற அம்மம்மாவை கொத்துங்க ஃபாஸ்ட்டாக. சரி ஓகே, உள்ளது நாங்கள் கொத்தி போட்டு முட்டையை பொரிச்சிட்டு கறி காய்ச்சியை காட்டுறோம் என்ன.
ம்
இதை நாங்கள் கொத்துவோம் நல்ல வாட்டிக்காக.
ஏன்னா இதுதான்.
ஓகே, இங்கே பாருங்க, ஜீவா வந்து நிற்கிறானே கனகாலத்துக்கு பிறகு.
தந்துட்டு
ஆமாம்மா, இங்கே என்ன உனக்கு தெரியுமா இந்த பொடியனு?
தெரியாது எனக்கு காலையில்.
ஆனா வளர்ந்துட்டானே அம்மா, என்ன விடு
அது சின்ன பையன் தானே.
ஜீவா அந்த முட்டை வாசத்துல வந்த நீ பாத்தீங்களே. ஆமா சொன்னா என்ன பாருங்க வீட்டில் அங்க. ஆமா கோன் அடிக்கணும் பல்லுக்கு நின்று முட்டை வாசத்துக்கு கோன் அடிக்கணும் நின்ற. எப்படி ஜீவா அன்னைக்கு பாரு சாப்பிட்டு போவேன்.
ம்
இங்க பாருங்க முட்டை வந்துட்டு பொரி, இங்கே முட்டை பொரியல், ஒரு முட்டை பொரிச்சாச்சு இது.
தேங்காய் தான் தேங்காய்
அப்புறம் வந்து என்ன ஒரு முட்டை.
ம்
தேங்காய்
இங்க அம்மம்மாவுக்கு வந்துட்டு புட்டு கொத்துறதான் வேலையடா.
ம்
அம்மம்மா நான் பிறந்த நாளைக்கு வா சொல்லி கிடக்கு இப்போவே என்ன
அவங்க வராங்க.
உங்களடா
உண்மை.
இல்லை அது அவன் அவன் என்னன்னு சொல்றான்டா, பள்ளிக்கங்கள் இருக்கல்லோ அதான்.
அப்படியா? பள்ளி பள்ளி தானே வரலாம்.
ஆ அட பள்ளிக்கு லீவ் விட்டுட்டேனே அம்மா, அப்போ வரலாமா?
ம்
இங்கே பாப்போம் புட்டு இருக்கா பாப்பம்.
வந்து
இங்கே வாங்க, புட்டு எல்லாமே வந்து நல்ல வழியாக கொத்தி எடுத்தாங்க.
வெள்ளமா புட்டு.
வெள்ளமா புட்டுக்கு பச்சை மங்கா சம்பல்.
சரி
அங்கால இந்த கல்லடிச்சு கருவாடும் அது அதே
சரி, இப்படி சொல்லக்கூடாது,
ம்
அப்படிதான் சொல்ற பாட்டுது.
கூடாது.
இவன் உருளைக்கிழங்கு கறியை காட்டு மேல.
ம் எங்க நம்ம இதுல இருந்த புத்த கோவை
அம்மா சட்டி கொதிச்சுட்டானே அம்மா.
சட்டி சூடு வர்றது இல்லை இல்லை.
ரைட். ம் எஸ்.
முட்டை பொரியல் ரெடி.
இன்றைக்கு ஒரு புடி, எல்லாரும் வாங்க. ஆல்வைஸ் welcome you.
ஆ
இதா அடுப்பை போடாம காசு முடிஞ்சுதான் அம்மா அந்த கதைக்கு.
அதான் சட்டி சூடு வர இல்லைண்டா.
ஆ இதான் எங்கண்ட ஒரு நீத்துப்பட்டிய இப்படி தாங்க இருக்கும் பாருங்க நீத்துப்பட்டி.
சி
ரெண்டு பேரும் வைக்கணும்.
ம் இந்த புட்டு தான் சாப்பாடு, சோறும் கிடக்க.
ம் ஏ இந்தா பொம்மாட்ட கொடுப்போம்.
சரி சரி எழும்புங்க எழும்புங்க. இல்லை நீங்கள் எழும்புங்க.
ஆ வேளாண் இருக்கா முடியும்.
அம்மா வேண்டி வையனே அம்மா கதையில்
இந்தாங்க.
கொதிக்கட்டுமாம்மா வச்சிரு.
கொதிச்சிட்டேண்ணே வேண்டி வையனே
இல்லை.
வாங்க.
ம் வெள்ளமா புட்டு இந்த காலத்துக்கு இதே மாதிரி நடுவு செய்கிறோம்னு நினைக்கக்கூடாது.
ரைட் சரி இப்போ என்ன வந்து கொதிச்சு என்ன விட்டுட்டீங்களே போடுங்க.
ம்
அந்த வாங்கின பிஸ்கெட்டை பாருங்க, எத்தனை நேரம் சுழட்டி சுழட்டி பார்க்கணும், பிற அண்ணா உடைப்பான் தருவான்னு சொல்லி சுழட்டி சுழட்டி பார்த்து கொண்டே இருக்காண்டா.
அவன் அஜமனத்தால போய் பார்த்துட்டு
அந்த
புட்டு மூடி. சரி இப்போ புட்டுமே வந்து அது இது இப்போ எண்ணெய் கொதிக்கட்டும். எண்ணெய் கொதிச்சு கொஞ்சம் கடுகு சீரகங்களை போடுவோம் என்ன.
இது கடுகு பொரியட்டும்.
ம் ம்
இது கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டா நல்ல பெருஞ்சீரகம்.
ஏன் நம்ம உளுத்தம்பருப்பு போடுறது? ம் ம் வாங்க புட்டு வச்சோன்னு சத்தம் ஒன்று கேட்குது பாருங்க, பாட்டெல்லாம் பாடுது. ரைட் இதெல்லாம் என்னோட பொட்டி கட்டுமே நம்ம.
பொரிய வேண்டாம், கறி இல்லை போடும்.
அப்போ
இனிமேல் வெங்காயத்தை போடுவோம்.
ம்
ஒரு இப்படி போடுறது ஒரு இப்படி கொட்ட மாட்டேன்.
ம்
வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர உள்ளியம் போடுவோம்.
ம் சரி, இது நல்லபடியாக வதங்கட்டுமே. இந்த வடிவா பொன் கலரில் வதங்கி வரட்டுமே. ஓகே, வெங்காயம் நல்லபடியாக வதங்கிட்டேன்.
உள்ளியும் இஞ்சியும் ரெண்டாவது பொரிவடைகள் நல்ல ஒரு வாசம் வரும்.
உள்ளி இஞ்சி போட்டாச்சே.
ம் என்ன ஒரு வாசம் என்ன?
அடுத்ததாக ஆமாம், வேற உரைப்பாக இருக்கணும்.
மூன்று நாலு பச்சை மிளகா முழுசா.
பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் முழுசாக போட்டோம் அம்மாவை.
ம் ரம்பை
அடுத்தது ரொம்ப
ரம்பையும் போடுறோம்.
வாசத்துக்கு அது உருளைக்கிழங்கு இறைச்சி கறி மாதிரி இருக்கும் போட்டால்.
இது எல்லாம் சேர்ந்து இஞ்சி முள்ளியும் வதங்கி வாசம் வாசத்தை பற்றிய நல்ல ஒரு வாசம்.
ம் ஆ ஆ நல்ல வாசமாக கிடக்க.
ம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் கொஞ்சம்.
சரி, இது இது வதங்கிக்கணுமா? ஓகே, மஞ்சள் தூள் என்ன?
ஓ மற்றது மிளகுத்தூள் பிறகு போடுவோம்.
ம் கொஞ்சம் நல்ல மாதிரி வதங்குது என்ன?
மிளகாத்தூள் கணக்க போடக்கூடாது உருளைக்கிழங்கு இருக்கு.
ம் எப்படி வாசம் என்றா வேறு லெவலில் உருளைக்கிழங்கு போடுவோம்.
உருளைக்கிழங்கு போடணும் இப்போ இல்லை. இது கொஞ்சம் இந்த தூள் இந்த மஞ்சள் தூள் இந்த பச்சை வாசம் போட்டும்.
கட்டத்தூள் காம்பி
அது உருளைக்கிழங்கு போட்டுட்டு தான் போட்டு பிறகு அதே மாதிரி கட்டத்தூளியோடு
இந்தா திராடாம்பி திரா இருக்கு
உப்பு போடலை முதல் ஒரு வாரம்.
முன்னாடியும் போட்டு
இல்லை இல்லை அம்மா போடாத உப்பு
உப்பு கொஞ்சமா
உப்பு போடாத.
காணுமே.
ம் காணு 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 எல்லாம் போட்டு பண்ணிட்டு இதில் வேறு என்ன மாதிரி வருது என்ன.
ம் ம் வேறு லெவலில் இவ்வளோத்தையுமே சாப்பிடலாம் போடாது.
ம் இதோட சேர்த்து உருளைக்கிழங்கு கொத்து
உருளைக்கிழங்கு
இது நான் பாலனும் விடுறேன் இல்லையோ?
இல்லை.
இது உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுக்கிறாரு.
ம்
அடுப்பு என்ன ஆச்சியாக இருக்குது போட்டு கொடுக்கு ரெண்டு.
எல்லாத்தையும் இப்படி விடுவாங்க. கொஞ்சம் மிளகு தூள்
இது பாருங்க, நல்ல வடிவாக வந்து வதங்குது.
புளி புளி
புளி விட்டுறதுதான் மிளகு தூள் சத்து.
கட்டத்தூள்
மற்றது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மசாலா.
இங்கே பாருங்க,
மடிக்கிறேன்.
ஆ
ஆத்து எவ்வளோ அம்மா?
வேறு லெவலில் இருக்கும் பாரு. சாப்பிட்டு
ஆ, எனக்கு பரவாயில்ல, முட்டை பொரியல்.
நம்ம குழம்பும் காய்ச்சின்னு எனக்கு
ஓ
கைத்தங்க விழா போட்டு.
குறை என்ன, அதை விட ஒரு சாப்பாடு வேணுமே எனக்கு. என்ன?
ஆ
கட்டத்தூள் போடுவாங்க.
ரெசிபி கொஞ்சம் விடுவோம்.
ஓ வாவ். ஓகே, என்னம்மா நாங்கள் வந்து சாப்பிட தெரியணும் புட்டு மகிஞ்சோன்னு கீழே இருந்து வாட்டியாக சாப்பிடுவோம். என்ன வரலையா அது பாஸ் போட்டோளுக்கு.
ம் உங்க இதுல இருப்போம்.
ம் சரி, ஓகே. இது வந்துட்டு நல்லபடியாக வதங்கி கொண்டு இருக்கட்டும் என்ன.
இப்படித்தான் ஒரு பிரட்டல் வைக்கிறது கல்யாண வீடு வழிய
சரி, இதை நாங்கள் ஒன்றுக்கு போட்டுட்டு அப்படியே புட்டை இறக்கி போட்டு காட்டுறோமே.
போட்டுட்டு கொண்டு வந்து காட்டுறேன். என்ன
ஓகே ஓகே, இங்கே பாருங்க தம்பியை பாருங்க புட்டுக்குன்றானே. நான் கொஞ்சம் பழக்கி விட்டு அது உனக்கு சமையலை பற்றி. இங்கே பாட்டா
அவனுக்கு சமையல் பழக்கம் தேவையில்லை, நீ அவன் எல்லாம் செய்வான்.
சரியா புட்டு கொஞ்சம் அஞ்சு ஆய் பறக்குது. அம்மா என்ன செய்றீங்க?
பார்க்கட்ட
ஓகே, இதை நாங்கள் ராக்கி ஒன்றுக்கு போடுவோம். என்ன அம்மா வேறு லெவலில் புட்டெல்லாம் ரக்கி போட்டு சாப்பிடுங்களா?
இதான் கல்யாண வீடு, சாமத்திய வீடு, அதற்கெல்லாம் இப்படி ஒரு பிரட்டல் வைக்கிறேன்.
ம் சரி, இப்போ நாங்கள் எல்லாம் ரக்கி போட்டு சாப்பிட்டுக்கல பார்ப்போம். இப்போ வந்துட்டு சமையலாம் முடிஞ்சு என்ன இங்கே பாருங்க புட்டு எனக்கு நாங்கள்
எனக்கு இருக்க
அம்மாவுக்கும் புட்டு.
புட்டு எல்லாமே வந்து போட்டாச்சு. இப்போ நாங்கள் கறியில போடுவோமே. நான் விடுங்க அம்மா புட்டு காப்பீங்க.
ஆமா, அந்த கோப்பையை மட்டும்
எனக்கு மண் கோப்பைக்க
எனக்கு இருக்க
நான் இது உங்களுக்கு இதுக்கு தம்பிக்கு வேண்டாம் வேண்டா.
ம் சாப்பிட மசிச்சு.
சரியா கரைக்கு இந்த கறியை போட்டால் தான் நான் பார்ப்பேன் கொஞ்சம்.
பாய்.
பையன் கொண்டு போட்டான். என்ன
ம்
இதுக்கு வந்துட்டு சோஸ் எல்லாம் போட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
முட்டை பொரியலும் பச்சை மிளகாய்
ம்
அம்மா எனக்கு பச்சை மிளகாய் வேண்டாம்மா. எனக்கு பச்சை மிளகாய் போடுமா? இதை போடுங்க.
அது ஒன்றும் தான் போட்டுமா.
இது எனக்கு மண்சட்டி.
ம்
சரி, இப்போ நான் கறியில் அதையும் போட்டுட்டு.
இது அம்மாவுக்கு எது?
ம் ஆமாம்மா இல்லை அம்மாக்காது இங்கே இதுக்குள்ள இதான் அம்மம்மாக்கா.
அப்ப இல்லை, அதுதான் இது தம்பிக்கு,
அம்மம்மா தானேக்கா.
இது அம்மாக்கு.
அம்மா எனக்கு
சரி,
ஏன் ரெண்டு மிளகாய் எனக்கு அவா கொண்ட போடுங்க.
சரி சரி, வாங்க சாப்பிடுவோம்.
அம்மா வேண்டாம் அம்மா
சரி, கறியை விடுங்க கொஞ்சம். கறி எங்கண்ணே கொஞ்சம் கொஞ்சம் விடுங்க எல்லாத்துலேயுமே.
மற்ற கறியெல்லாம் போடுறது
முருக்கங்க எனக்கல்ல
அது வினுக்கு தனக்கு முருகங்கா வேண்டாமா?
எனக்கு அவனுக்கு வேண்டாம், எனக்கு போடுங்க.
இது முறு இந்த முருக்கங்க போடுங்க.
இது முருக்கங்காய் வெள்ளைக்கறி என்ன முருக்கங்காய் வெள்ளைக்கறி.
ம்
மற்றது பிலாக்கொட்டை வாய்த்தங்க,
எனக்கு முருக்கங்க உண்டு.
பிலாக்கொட்டை வாய்த்தங்க அம்மா,
யாருக்கு?
எனக்கு சரியா?
பிலாக்கொட்டை வாய்த்தங்க அம்மாவுக்கு போட இல்லை.
நான் போடுதேன், நீங்க கொண்டு சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் வந்தால் தான் நாங்களும் சாப்பிடலாம், இல்லாட்டி நாங்கள் போக மாட்டோம்.
போடுங்க. நான் நான் போடுறதான்.
அது பரவாயில்லை, நீங்கள் என்னென்றாலும் சாப்பிடுங்க. அம்மாவுக்கு போடட்டுமாமா?
இதா இருக்கு.
எனக்கு அம்மாவுக்கு போடு.
முழுக்கங்க
அம்மா விழா கொண்ட
வேண்டாம், முழுக்கங்க முழுக்க
போட்டுட்டேன். அம்மா கத்தரிக்காய் போடையா?
ம் ஓகே, இங்கே பாருங்க.
பருப்பு
ஓ இப்போ வேறு லெவலில் இருக்கு அம்மா.
உங்களா இருக்கும்.
சரியா?
சரி ஓகே, இப்போ நாங்கள் போய் சாப்பிடுவோமே வழியாலே.
எனக்கு முழுக்கங்க.
உருளைக்கிழங்க பார்க்க பார்க்க உண்மையா வேறு லெவலில் தாங்க.
அந்த புட்டோட சாப்பிடுடா.
அம்மம்மாவும் கருணாலைய பிறகு வெள்ளை புட்டு சாப்பிட்றாவ
ம்
குழைச்சி போட்டு.
ம் சும்மா பேசுறா.
ம்
உலகம் குழந்தைக்கு எல்லாம் தெரிஞ்சுவாங்க நடக்கிறாங்க.
ம் ஆ
அந்த நல்லா வரும்.
போரில்
எப்படி அந்த பிறகு அப்புறம் அப்படி கேட்கக்கூடாது நடுக எண்ணெய் விட்டெல்லாம் செய்ய மாட்டேன்.
அப்போ நல்ல சாப்பாடு தான் சொல்லணும்.
ம்
இது முருக்கங்காய் கலர் எடுத்துமா எனக்கு.
யாரை மாமா அந்த முன்னுக்கு கவிஞ கொண்டு ஊற்றினான்.
ம்
நம்ம செஞ்சு சாப்பிட்றானுங்கம்மா முருகங்க வெள்ளைக்கறி இருந்தா சாப்பிட்றது இல்லை. கொஞ்சம் எப்படி உருளைக்கிழங்கு
நல்லா இருக்கு.
கொஞ்சம் சொல்ல வேணும்.
நல்லா
ஆ இங்கே உள்ள கொஞ்சம் காட்டும். ம் கருவேப்பிலை இல்லாமல் வந்து உரிக்கக்கூடாது. கண்ணுகளுக்கு நல்லா நம்ம சொல்கிறோம். அஞ்சு பாருங்க.
தம்பி சாப்பிடணும்.
ம் இங்கே எடுத்து போட்டு. ம்
காலை மறந்து போட்டு
அந்த வெள்ளமா புட்டது அப்போ கொஞ்சம் முள்ள தானே வயசு உருளை உருளை உருளைக்கிழங்கு பிரெட்டுக்கு அப்படி உப்பு எல்லாம்
டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. வெள்ளம் கண்ணால் இப்போ சாப்பிடு அந்த மேய்க்கிறாங்க.
இப்படித்தான் வைக்கிற.
ம் சொல்றது காணும் இது அப்படி.
நடந்து கொஞ்சம் கொஞ்சம்
ஆ
முட்டையும் பறிச்சுருந்தா கொடுத்தா
ஆ உங்களுக்கு ஸ்பெஷலாக முட்டையும் கிடக்கணும். மரக்கறி கோழி முட்டை.
எங்களுக்கு ஒரு கோழி கொண்டு இருக்கிறாரு. மரக்கறி முட்டான்
ம்
அது அம்மா போட்டு வளர்க்குறவா.
எங்களுக்கு மிளகறி சாப்பிட்டாரு.
அதுக்கு வியாழக்கிழமையில கொடுக்காம விட்டுட்டு கொடுக்காம விட்டுட்டு மற்ற முட்டை போட்டால் அது மரக்கறி முட்டை.
எனக்கு இப்படி போட்ட
வடிவா சாப்பிடு.
உண்மைக்கும் வரல. கண்டிப்பாக இதே மாதிரி உருளைக்கிழங்கு பிரெட்டை வந்துட்டு செஞ்சு சாப்பிடணும். உண்மைக்கும் மணியாக இருக்கும்.
அதுவும் புட்டுக்கு அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் வெள்ளைச்சோறு
ம் நீங்கள் இருக்கு இல்லையே உருளை சாப்பிட வேணாம்.
என்ன நான் உருளைக்கிழங்கு சாப்பிட்றோம்.
சரி, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கிறோம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படிக்குன்னா அந்த டேஸ்ட்டெல்லாம் எங்களுக்கு சொன்னால் தான் எங்களுக்கு வந்து பார்க்க சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.
ம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. பாய்.